கூலி திரைப்படத்தோட கடைசி நாள் படப்பிடிப்பின் போது நடந்த சம்பவம் பற்றி நாகார்ஜுனா வந்து சமீபத்தில் பேசியிருந்தார். அதாவது கூலி படத்தோட கடைசி நாள் படப்பிடிப்பில் superstar Rajinikanth சார் வந்து இந்த படத்தில் பணியாற்றிய சுமார் முந்நூற்றம்பது பேரை அழைத்து அவர்களுடைய கையில் ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்து உங்களோட பிள்ளைகளுக்கும் வீட்டுக்கும் ஏதாவது வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு நாகார்ஜுனா வந்து சொல்லியிருந்தார். ஆனால் ஏற்கனவே இதை வந்து அந்த படக்குழுவில், அதாவது கூலி படக்குழுவில் பங்கேற்ற ஒரு நபர் வந்து பேட்டி கொடுக்கும்போது சொல்லியிருந்தார், ரஜினி சார் வந்து இந்த மாதிரி அமௌண்ட் கொடுத்து வீட்டுக்கு ஏதாவது வாங்கிட்டு போக சொன்னாங்க அப்படிங்கிறத அவர் வந்து சொல்லியிருந்தார். அந்த வீடியோவும் இப்போ இணையத்தில் வைரல் ஆகிட்டுருக்கு. அவர் வந்து அவருக்கு மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு முதல்ல நினச்சிருப்பார் போல். அதன் பிறகு தான் பார்த்தா படக்குழுவினர் எல்லாருக்குமே கொடுத்துருக்காங்களாம். முப்பதாயிரம் ரூபா பக்கம் அதில் இருந்தது அப்படிங்கிறத அவர் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தார். ஒருத்தருக்கு முப்பதாயிரம் ரூபான்னா முந்நூற்றம்பது பேருக்கு கணக்கு போட்டு பாருங்கள்.
அவங்க அவங்க வீட்டுக்கு ஏதாவது வா- நம்ம வேலை செய்யறோம், நமக்கு சம்பளம் வந்துடுது. ஆனா நமக்கு கிடைக்கிற ஒரு முப்பதாயிரமோ இல்ல ஒரு ஒரு பணம்ன்றது அதை வந்து கொடுத்து எல்லாருக்கும் வீட்டுக்கு ஏதாவது வாங்கிட்டு போங்க. ஒவ்வொருத்தருமே தனிப்பட்ட முறையில அவர் எல்லார் மேலேயும் வச்சிருக்கிற அக்கறை.
ஆக்சுவலாக இதை வந்து தலைவர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சன் பிக்சர்ஸ் நிறுவனம் பண்ணாங்கன்னா சரி, தயாரிப்பு நிறுவனம் அதனால் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லலாம். பட் தலைவர் வந்து இவ்வளோ நேரம் பணியாற்றிய பணியாளர்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தலைவர் வந்து இந்த அமௌண்ட்டை கொடுத்து வீட்டுக்கு ஏதாவது வாங்கிட்டு போங்கன்னு சொல்கிறாரு. உண்மையிலேயே இதெல்லாம் மிகப்பெரிய விஷயம்.